ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ உங்களுக்கு சிம்பிளாக மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்றது சொல்கிறேன். இப்போ சீசன் ஆரம்பிச்சிட்டு இல்லைங்களா, அதனால் ஊறுகாய்கள் இன்னும் எல்லாருமே போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ உங்களுக்கு அளவாக நான் எப்படி டக்குன்னு ஊறுகாய் போடுறதுன்றதை செஞ்சு காட்டுறேன். இதே வந்து எலுமிச்சங்காய், நார்த்தங்காய் இந்த மாதிரி காய்கள் வந்து கொஞ்சம் அந்த தோல் ரஃப்பாக இருக்கும். அதே வந்து வெது தண்ணியில் போட்டு எடுத்து லைட்டாக நாம் தாளிக்கும் போதே கொஞ்சம் வேகிற மாதிரியும் பண்ணிக்கலாம் எமர்ஜென்சிக்கு. அப்படி இல்லை மாங்காய் ஊறுகாவும் இதே மாதிரி வேணும்னா, உடனே வேணும் உங்களுக்கு வீட்டில் ஊறுகாய் இல்லைன்னா நீங்கள் தாளிக்கும் போதே கொஞ்சம் வேக வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு ரெடி ஆகிடும். இல்லை எனக்கு பொறுமையாக வேணும், ஆல்ரெடி ஊறுகாய் இருக்குது, எனக்கு நிதானமாக ரெடி பண்ணால் போதும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி உப்பு போட்டு வச்சுட்டு வெயிலில் வச்சுட்டு ஒரு நாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாளிச்சு விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் வெயிலில் வச்சிங்கன்னா போதும், மெதுவாக அதுவாக பக்குவமாகி ரெடி ஆகிக்கும். இப்போ நாம் இது வந்து எங்கள் சந்தையில் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. 1 கிலோவுக்கு மேலே இருந்தது. நல்லா வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் வச்சுருக்கேன். ஊறுகாய்க்கு மெயின் வந்து என்ன கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்னா, காய் வந்து எந்த காய் வாஷ் பண்ணாலும் அது வந்து ஈரம் இருக்கக்கூடாதுங்க. இதுதான் மெயின் டிப்ஸு ஊறுகாய்க்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், உப்பு, காரம் அதிகமாக இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம், கடுகும் அரைச்சி போடணும், பெருங்காயத்தூள் போடணும். இதெல்லாம் மெயின் இன்க்ரீடியன்ஸுங்க. பேசிக் டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த ஊறுகாய்க்கும் ஈரத்தன்மைன்றது இருக்கக்கூடாது. இதில் வர ஜூஸ் மட்டும்தான் இருக்கணும், அதனால் தப்பு இல்லைங்க. இப்போ நாம் இதை கட் பண்ணி உங்களுக்கு சாம்பிளுக்கோசரம் நான் அளவாக வாங்கியிருக்கிறேன். இதை கட் பண்ணி நாம் உப்பு போட்டு வச்சிடலாங்க. வாங்க கட் பண்ணிடலாம். இதில் விதைகள் இருந்தாலும் இந்த விதைக்கு பக்கத்தில் இருக்க சதையை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சில இதில் பிஞ்சாக இருக்கும். இப்போ தான் எனக்கு சீசன் ஆரம்பிச்சிருக்குது. எங்கள் வீட்டில் ஊறுகாய் வேணுன்றதுனால ஃப்ரெஷ்ஷாக தான் ரொம்ப விரும்புவாங்க, அதனால் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் அருவாமனையில் வெட்டுறவங்க வெட்டிக்கோங்க. எனக்கு அதில் வெட்டினா தான் கொஞ்சம் சௌரியங்க. உங்களுக்கு பீசஸ் வந்து எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் போட்டுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக வேணுமா, இல்லை தொக்கு மாதிரி செய்கிறவங்களும் செஞ்சுக்கலாம். அது சீவி அளவாக போடுறவங்க தொக்கு மாதிரி செஞ்சுக்கலாம். இது விதை ரொம்ப முத்தல் இல்லைங்க, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது பருப்பு. இப்போ பெரிய காயாக நல்லா சீசன் இன்னும் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய பெரிய கொட்டையாக இருக்குங்க. அது உள்ளே பார்த்தீங்கன்னா நடுவில்.
இப்போ இதில் இருக்க சதை எல்லாமே நாம் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா அந்த கிரே ஜூஸ் மாதிரி வர்றதில்ல. நாம் மிளகாய்த்தூள் அதெல்லாம் போடும்போது ஒரு ஜூஸ் தன்மையாக இருக்கும்போது இதை தொக்கு மாதிரியும் இந்த மாதிரி பொடி பீசஸ் போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. பாருங்கள், இதுதான் இந்த அளவுக்கு தான் விதை தன்மை வருது. இது பிஞ்சாக தான் இருக்குதுங்க இந்த இது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய சைஸுங்க, டக்குன்னு ஊறுற மாதிரி வேண்டிய சைஸ் நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருந்தால் அது ஊறுறதுக்கு லேட் ஆகுங்க. எடுத்து வச்சுக்கிறவங்களும் லிமிட்டான சைஸாக இருந்தால் உங்களுக்கு காரம் அளவாக சாப்பிட்டுக்கோங்க. பெரிய பீஸாக இருந்தால் வேஸ்ட்டும் பண்ணுவாங்க. கல் உப்பு தான் மெயினுங்க இதுக்கு. இப்போ சால்ட் உப்பு போடாதீங்க. எப்போவுமே காரம் உப்பு வந்து உங்களுக்கு அளவு வந்து அது ஊற ஊற தான் தெரியும். அப்புறம் ஆட் பண்ணிங்கனாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. நீங்கள் வெயிலில் வைக்கும்போது அது கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் இந்த தலைப்பகுதி தோல் ஓடோடு சேர்ந்து வந்தது இதெல்லாம் எடுத்துடுறாங்க. இப்போ இது மட்டும்தான் பீசஸ்ஸு. இந்த மாதிரி நீங்கள் முழுசாகவே கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் உப்பில் ஊறிச்சுன்னா நல்லா இருக்குங்க. இந்த அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் வெளியே வரும். இப்போ நான் மொத்தமாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், இது எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி லைட்டாக இந்த பழுப்பு கலர் இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப பழுத்து தான் இருக்கக்கூடாது. இது நல்லா கெட்டித்தன்மையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பழுத்து இருந்தால் கொழகொழப்பு தன்மை இருந்தால் உங்களுக்கு பூசணம் பிடிக்க ஆரம்பிச்சிடும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காதுங்க. இது கலந்து தான் வரும். நீங்கள் எப்போவுமே மாங்காயை பொறுத்த வரைக்கும் வாங்கின உடனே வாஷ் பண்ணி உங்களுக்கு ஊறுகாய் தாளிக்க டைம் இல்லைன்னா கூட அரிஞ்சு உப்பு போட்டு வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு பழுக்காமல் இருக்கும். டக்குன்னு இந்த வெயிலுக்கு பழுத்துருங்க. இப்போ இதில் நாம் கல் உப்பு போட்டு துணி கட்டி வெயிலில் வச்சிடலாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு அளவு தெரியும்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாதி உப்பு போட்டு நீங்கள் மீதியை போட்டுக்கோங்க. இப்போ எங்களுக்கு போட்டு பழக்கம் இருக்கிறதுனால நான் போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பாட்டிலாக இருந்தாலும் சரி எதில் இருந்தாலும் நீங்கள் இப்படி போட்டு இப்படி நீங்கள் வெயிலில் வச்சு இப்படி குலுக்கி எடுத்து வைக்கிறதுக்கு இந்த எக்ஸ்ட்ரா இடம் இருந்தால் தான் நீங்கள் இப்படி குலுக்க முடியுங்க. இப்போ எந்த தண்ணியும் இல்லைங்களா. இனி பாருங்கள், வெயிலில் வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு இந்த தண்ணி இப்போ அதை வந்து ஊறி அந்த ஜூஸ் தனியாக வந்துருக்குங்க. இப்போ இதை துணி கட்டி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கிளாத்து லெவலாக எடுத்து நீங்கள் இப்படி வச்சு இந்த துணி இதோட சேர்த்து துணியோடையும் கட்டிக்கலாம். இல்லைன்னா இதுலேயே ஒரு நாடா மாதிரி கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் இது வந்து முடிச்சு போடும்போது இந்த இடம் டைட்டாக இருக்கணும். இப்படி உள்ளே இறங்கக்கூடாது. இறங்குச்சுன்னா அந்த ஜூஸ் எல்லாம் உறிஞ்சிரும் துணியில். கட்டும்போது டைட்டாக கட்டிக்கோங்க. ரெண்டு முடிச்சு போட்டிங்கன்னா இப்படி இழுத்து விட்டு டைட் பண்ணிக்கோங்க.
இப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸ்டிப்பாக இருந்துக்கும் உங்களுக்கு வேர்வை தண்ணி வந்து உள்ளே போகாமல் ஆவியாக போயிடுங்க. இல்லைன்னா நீங்கள் மூடி போட்டு வெயிலில் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி கிளாத்து தான் கட்டணும். அப்படி இல்லை இந்த மாதிரி முடிச்சு போட முடியாதவங்க இந்த மாதிரி கிளிப்புங்க போட்டுக்கலாங்க. 4 சைடு வந்து பிளாஸ்டிக் கிளிப்புங்க இருந்தாலும் சரி, ஸ்டீல் கிளிப் இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அளவாக துணி இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா முடிச்சு போட வரல, பெரிய துணியாக இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் போட்டு வெயிலில் வச்சுக்கலாங்க. நான் வந்து இது பாட்டிலில் தான் போட போகிறேன். பாட்டில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது ஈரம் காயணுன்றதுனால வெயிலில் வச்சுருக்கிறேன். இப்போதைக்கு நான் இதில் போட்டு வச்சுருக்கிறேங்க. இனி இது உப்பு ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் ஊறுகாய் தாளிச்சு விடுறது எப்படின்றத காட்டுறேன் நான். பாருங்கள், மாங்காய் வந்து ஒரு நாள் வெயிலில் வச்சது நல்லாவே வந்து பக்குவமாயிடுச்சு. ஒரு நாள் வைக்கலைனாலும் நீங்கள் கடாயிலே வதக்கிக்கலாம், அந்த ஹீட்லேயே வெந்துரும்னு சொல்லியிருக்கேன். நான் வெயிலில் வச்சு எடுத்துருக்குறேங்க. நல்லா வந்து அந்த ஜூஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு பாருங்கள், தண்ணி ஆட்டம். இப்போ இதுக்கு தேவையான என்னென்ன ஐட்டம்ன்றதை சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரமிளகாய். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸுக்கு அடுத்த ஸ்டேஜ் நீங்கள் அரைச்சி வச்சுக்கணும். லைட்டாக வித விதையாக தெரியுது பாருங்கள். இந்த பக்குவத்தில் நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இது ஆந்திரா சைடு இப்படி தான் போடுவாங்க. நைஸ் பவுடராக போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்கோசரங்க. இதோட மெஷர்மெண்ட்லாம் ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு வந்து பெருங்காய தூள் இருக்கிறவங்க தூள் போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருக்கிறவங்க நல்லெண்ணெயில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது நல்லா காஞ்சி இருக்கிறதுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு அடிக்கிறதுல ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டுனா பொடி ஆகிடுங்க. அடுத்து கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்குங்க. அடுத்து மஞ்சப்பொடி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கல்லுப்பு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஊறுகாய் எப்போவுமே நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். அப்போ தான் வந்து கெடாமலையும் இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நான் சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் போதுங்க. கூட தாளிக்கிறதுக்கு சீரகம் போடுறவங்க போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயம் போட்டால் இன்னும் வாசனையாக நல்லா இருக்குங்க. இப்போ இது எப்படி தாளிக்கிறதுன்றது சொல்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா இந்த பொடி வந்து நான் ரசப்பொடிக்கு, புளியோதரை பொடி, இந்த தக்காளி தொக்கு பண்ணுறோம் இல்லைங்களா, ஊறுகாய் எல்லாத்துக்கும் இது போட்டுக்குவேன் நான். பார்த்தீங்கன்னா இது கெடாதுங்க. நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டா எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்குங்க நல்லா. நீங்கள் ஊறுகாய் அப்பப்போ அளவாக போடும்போது கூட ஒவ்வொரு வாட்டி அரைக்க வேண்டியதில்லை. இது நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒன்ஸு உங்களுக்கு எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இதைய. இப்போ வாங்க தாளிச்சு விட்டுடலாம் ஊறுகாய்க்கு.
நீங்கள் கடையில் இந்த கெமிக்கல் ஊறுகாய் வாங்காமல் அளவளவாக நீங்கள் பூண்டு ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் சீசன் அப்போ மாங்காய் ஊறுகாய், அதுக்கடுத்து எலுமிச்சம் வந்து நீங்கள் 5-6 பழம் கூட அப்பப்போ அவசரத்துக்கு இந்த மாதிரி பொடிகளை அரைச்சி வச்சுட்டு நீங்கள் டக்குன்னு தாளிச்சு விட்டு இது போட்டால் போதுங்க. ரெடிமேடாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வதக்கும் போதே வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நார்த்தங்காய் என்னென்ன ஊறுகாய் போடணுமோ நீங்கள் கடையில் இந்த வினிகர் ஊற்றுவாங்க, அந்த கெமிக்கல் இல்லாமல் எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட மாட்டாங்க நிறைய பேர். அது நம்மளுக்கு என்ன ஆயில் விடுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. கலரும் காரமும் இருந்தால் நம்ம வாங்கிடுவோம். அந்த மாதிரி கெமிக்கல் இது யூஸ் பண்ணாமல் நீங்களே ட்ரை பண்ணி போடுங்க. இப்போ கடாய் ஹீட் ஆகிடுச்சு, நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். செய்ய செய்ய உங்களுக்கே மெஷர்மெண்ட்லாம் பழக்கமாயிடும். ஒரு முறை தப்பானாலும் நீங்கள் அளவாக போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது தப்பானாலும் உங்களுக்கு கம்மியாக வேஸ்டேஜ் ஆகி அடுத்த டைம் நீங்கள் அதில் கரெக்ஷன் ஆகிக்குவீங்க. செய்யறதுக்கு தயங்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே நாம் செய்ய முடியாதுங்க. நான் ஆயில் அளவாக தான் விட்டுருக்கிறேன். லாஸ்ட்டில் நாம் ஜாரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் மேலே அப்படியும் விட்டுக்கலாங்க. காய வச்சு தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தாலும் மேலே அப்படி நல்லெண்ணெய் வெயிலில் வைக்கும்போது ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் கடுகு உளுந்து போட்டுக்கிறேங்க. அதே மாதிரி கல் உப்பு அப்படியே முழுசாக போட விருப்பம் இல்லாதவங்க பொடி பண்ணி போட்டுக்கோங்க. கல் உப்பு போடுறது ரொம்ப நல்லதுங்க. நைஸ் உப்புன்றப்போ உங்களுக்கு அளவும் தெரியாது, அதோட அடர்த்தி தன்மை அதிகமாக இருக்கும். நீங்கள் பேடிகை சில்லி இல்லை காஷ்மீரி சில்லி சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குகிற அந்த வெறும் கெமிக்கல் கலரை விட இது நம்மளுக்கு இயற்கையாக வர கலர் வந்து நம்மளுக்கு கெடுதலும் பண்ணாது, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் விருப்பமாக இருக்கும். பாருங்கள், கட்டி பெருங்காயம் இதை இடித்து போட்டுக்கிறேன் நான். பாருங்கள், ஜஸ்ட்டு ரெண்டு ஒரு இடிலேயே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சம் மைதா கலப்பாங்கன்னு சொல்லுவாங்க இந்த நைஸ் பெருங்காயத்தில். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுங்க, விருப்பம் இருக்கிறவங்க. இல்லாதவங்க இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் காய வச்சு வச்சுட்டிங்கன்னா வேணுன்றப்ப நீங்கள் ஒரு தட்டு தட்டி போட்டால் போதும். இது வந்து கரைஞ்சிருங்க. பொரிஞ்ச உடனே உங்களுக்கு கரைஞ்சி வந்துடும். இப்போ நாம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ நாம் ஏற்கனவே அதில் உப்பு போட்டிருக்கோம். இதில் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எதுக்கு ஆஃப் பண்ணுறோம்னா, இது வந்து இந்த மிளகாய் தூள் போடும்போது ரொம்ப டார்க் கலர் ஆகிடுங்க, பழைய ஊறுகாய் மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாங்காயை போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் சப்போஸ் ரெடிமேடாக அன்றைக்கே ஊறுகாய் வேணும்னா ஸ்டவ் ஆனில் வச்சு மாங்காய் போட்டுக்கலாம். எனக்கு வந்து இப்போ எமர்ஜென்சி இல்லைன்றதுனால நான் ஆஃப் பண்ணிட்டு போடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட பீஸ் எல்லாம் அளவாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப பெருசு பெருசாக இருந்தாலும் வேஸ்ட்டு பண்ணுவாங்க. இப்போ இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் கடுகும் கலந்த பொடி போட்டுக்கலாங்க. இப்போ இதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து கெடாமல் காக்கிறது நல்லெண்ணெய், உப்பு, இந்த வெந்தயம் கடுகு கலந்த பொடிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சில்லி பவுடரை போட்டுக்கோங்க. ஸ்டவ்வு ஆனில் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கலரு என்ன தான் நீங்கள் நல்ல கலரில் மிளகாய் வாங்கி அரைச்சி போட்டாலும் அதோட கலர் வந்து மாறிடுங்க. எப்போவுமே உப்பு மிளகாய்த்தூள் வந்து இந்த ஊறுகாய்க்கு போடும்போது இந்த மாதிரி பரவலாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கணிப்பு கிடைக்குங்க. பார்க்குறதுக்கு அதிகமாக தெரியும். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறதுனால காரம் வந்து ரொம்ப கம்மியாக போட்டிங்கன்னா அது ஊறுகாய் டைப்பில் இருக்காதுங்க. ஈவனாக எல்லா மாங்காவும் இந்த மிளகாய் தூளில் கலந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு பக்குவம் வந்து கரெக்டு, நீங்கள் போட்ட மிளகாய் தூளை வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. ஏன்னா அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடுற உப்புக்கு நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் காரத்தை குறைக்கும் இல்லைங்களா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை எடுத்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இது எல்லாமே போட்டுக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நான் நல்லெண்ணெய் விட்டு இதை வந்து ஒரு பாட்டில்லையோ டப்பாலேயோ போட்டு வெயிலில் நான் அப்போவே காமிச்ச மாதிரி துணி கட்டி வச்சிட்டிங்கன்னா ஊறுகாய் ரெடிங்க. இப்போ இதில் மேலே அப்படி கொஞ்சம் நாம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க.
நம்மளுடைய பழைய ஊறுகாய் ஷார்ட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து நான் எப்படி நைஸாக அரிஞ்சு போட்டிருக்கிறேன், ஆயில் எப்படி மிதந்து வரணும், என்ன கலர் எல்லாமே காமிச்சிருப்பேன். நம்மளுடைய ப்ராடக்ட் இது. இதுலேயே வந்து நிறைய பேர் பச்சை மிளகாய் கீரி போடுவாங்க. இந்த காரம் புளிப்போட ஊறி வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி சாப்பாடு, தயிர் சாப்பாடுக்கெலாம் சூப்பராக இருக்குங்க அந்த பச்சை மிளகாய் எடுத்து சாப்பிடும்போது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் என்ன மெத்தடில் போடுவீங்கன்றது சொல்லுங்கள். இதே மாதிரி ஊறுகாய் போட தெரியாதவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி போட்டு பாருங்கள். இப்போ இது ஒரு பாட்டிலுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், ஊறுகாய் கரெக்டாக அந்த பக்குவத்தில் நம்ம எடுத்துட்டோம். இனி வெயிலில் வைக்க வேண்டியது தான். நான் சொன்ன மாதிரி இது கடையில் வாங்குறத விட நீங்கள் 5 நிமிஷம் ஆகுமா, நம்ம வாங்கிட்டு வந்தோடனே அரிஞ்சு உங்களுக்கு டைம் இல்லைனாலும் உப்பு போட்டு வச்சுருங்க. மறுநாள் இதை தாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் வரமிளகாய் வந்து வெயிலில் வச்சுட்டு நீங்கள் ஒரு 2 ஓட்டு ஓட்டுனீங்கன்னா டக்குன்னு இந்த பக்குவத்துக்கு வந்துடுங்க. நீங்கள் ரொம்ப காய வைக்கணும், மிஷினில் அரைக்கணுன்ட்டு இல்லை, மிக்சியில் அரைச்சா போதும். அதே மாதிரி கடுகு வெந்தயம் வந்து நீங்கள் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ கம்மி டைமில் நாம் வந்து இந்த ஊறுகாய் ரெடி பண்ணிட்டு பாருங்கள். கெமிக்கல் இல்லாதது நாம் யூஸ் பண்ணலாங்க. கெமிக்கல் யூஸ் பண்ண பண்ண நிறைய சின்ன குழந்தைங்களுக்கு கேன்சர் வர ஆரம்பிக்குது. தயவு செய்து நீங்கள் கடையில் முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்குகிற பொருட்களை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் லீவ் டைமில் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் 100 ரூபாய்க்கு வாங்கின மாங்காய் நல்லா ஒரு கிலோவுக்கு மேலேயே நான் வாங்கினதுங்க. இது நல்லா ஊறுனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ஃபுல்லாகவே வருங்க. எனக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அந்த தயிர் சாப்பாடெலாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் இதோட டேஸ்ட்டு என்னன்றதை. அளவாக எடுத்துக்கோங்க. இனி வர்றது வெயில் காலம் கூட. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். நான் போட்ட மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.